இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து porivilanga urundai தான் செய்ய போகிறோம். அது நம்ம அடிக்கடி அந்த பேர் சட்டுன்னு வராது, அதனால் porivilanga urundaiன்னு தான் வரும். அதனால் நம்ம அப்படியே சொல்லிக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் துண்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இந்த அளவுக்கு வெட்டி ஒரே ஒரு டீஸ்பூனில் நெய்யில் நம்ம அதை லைட்டாக நல்லா வறுத்துக்குவோம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு அந்த தேங்காய் துண்டுகளை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வீட்டில் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கோம். வீட்டில் எப்பயும் சாதம் வடிப்போம்ல, அந்த அரிசி தான் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு. அதை நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கிறணும். அரிசி வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, பொரியாது. பொரியறதுக்கு முன்னாடி கருக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரியணும். அரிசி நல்லா பொரிஞ்சிட்டது, ஒன்று போல் பொரிஞ்சிட்டது. இந்த அளவுக்கு நல்லா நம்ம பொரிஞ்ச உடனே அதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். மறுபடியும் அதே பாத்திரத்தை அதே லோ ஃப்ளேம்லேயும் 3 டேபிள் ஸ்பூனு பாசி பருப்பு அதையும் நல்லா மணக்க வறுத்துக்கிடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ரொம்பையும் கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா பச்சை வாசனை போய் நல்லா மணக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதையும் நம்ம இந்த தட்டுக்கு மாற்றிடுவோம். நல்லா ஆறட்டும். 1/4 கப்பு பொரிகடலை, உடச்ச கடலை 1/4 கப்பு, அதையும் லேசாக இளஞ்சூட்லேயும் நம்ம லேசாக வறுத்தா போதும். இளஞ்சூட்லேயே வறுத்தா போதும். இளஞ்சூட்லேயே நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம இந்த தட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம அரிசி, பாசி பருப்பு, பொரிகடலை, உடச்ச கடலை மூணையும் நல்லா வறுத்து ஆற வச்சுட்டோம். நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்துக்குவோம். சுக்கு சின்னதாக கொஞ்சமாக அந்த அளவுக்கு சுக்கு, ஒரு 4 ஏலக்காய் அதையும் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. அந்த ஏலக்காயும் அந்த சுக்கும் நல்லா மணமாக இதிலே வாசனை நல்லா கலந்துரும். இந்த அளவுக்கு நல்லா அடித்து கொஞ்சமாக ஒரு இந்த அளவுக்கு கொஞ்சம் மாவை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். மிச்சத்தை இந்த மாதிரி ஒரு மாவு பிசைகிற அளவுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நம்ம எல்லாத்தையும் தட்டிடலாம். நம்ம வந்து பாகு காய்ச்ச போகிறோம். அந்த porivilanga urundaiக்கு பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வெல்லத்தை நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதை பாகு பதத்துக்கு காய்ச்சணும். ரைட்டு, அந்த அளவுக்கு நனைகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா ஒரு பாகு பதம் எடுக்கணும். அதை வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்ச பிறகு எந்த அளவுக்கு பாகு பதம் வருதுன்னு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சு வருது. பாகு திக்காக காய்ச்சி அது ஒரு கம்பி பதத்துக்கு எடுக்கணும். அப்படின்னா இப்போ பாகு பதம் இந்த அளவுக்கு ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா கம்பி பதம் வந்துடும். இந்த அளவுக்கு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவில் நம்ம தேங்காய் துண்டுகளை நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை கப்பு வறுத்த நிலக்கடலை நான் வந்து கடையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினதுனால நான் இந்த பொறு பொருன்னு இருக்குது, அதனால் நான் அதை அப்படியே தொலியை நீக்கிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை போட்டு கிண்டி கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம காய்ச்சி வச்சிருக்கக்கூடிய பாவு சூடாக இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்தோடனே பாவு எக்ஸஸாக இருந்தால் நிப்பாட்டிடணும். தேவைப்பட்டால் எல்லாமே ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரண்டிட்டு நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு பதம் வந்தோடனே நம்ம கைட்டை போட்டு வந்து பாவு வந்து நம்ம காய்ச்சிருக்கோம். காய்ச்சினதில் வந்து நம்ம வாங்கும்போதே வெல்லம் வந்து நல்ல ஒரு தெளிவான வெல்லம்னா நம்ம அதை வடிகட்ட தேவையில்லை. அதனால் நான் வாங்கும்போதே கொஞ்சம் தெளிவான வெல்லத்தை வாங்கி அப்புறம் திருப்பி ஊற்றும் போதுமே நம்ம லைட்டாக மேட்டாக்கில் நின்று நிதானமாக ஊற்றினாலே போதும். அதில் எதுவும் மிச்சம் மீதி இருந்தால் கூட அதிலே சட்டிலே நின்றுக்கும். இப்போ நல்லா கை போட்டு பிசைகிற அளவுக்கு நமக்கு அந்த சூடும் கம்மியாயிருச்சு. அதனால் நம்ம கை போட்டு பிசைஞ்சிக்கலாம். நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையுமே பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். நம்ம தேவையை தக்கன சிறுசுனா சிறுசு, கொஞ்சம் பெருசுனா பெருசு, ரொம்ப பெருசாக வேண்டாம். இந்த அளவுக்கு ஒரு மீடியமான சைஸில் நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிக்கிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க முடியல அந்த அரிசி மாவு அதை அப்படியேவும் ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு பொரிவிளங்காய் உருண்டை, பொருள் விளங்கா உருண்டை தயாராகிட்டு. நம்ம ஒவ்வொரு தடவையும் உருண்டையால் உருட்டிட்டு இந்த மாவுலேயும் பெரட்டிட்டு நம்ம அடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி இந்த மாதிரி மாவில் பெரட்டி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அருமையாக உருண்டை பிடிச்சாச்சு. அதை அப்படியே நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா அட்டகாசமாக இருக்கும். பொரி விளங்கா உருண்டை, பொருள் விளங்கா உருண்டை ரொம்ப செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சு ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு பசி நேரத்தில் அப்பப்போ எடுத்து ஒரு உருண்டையை சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு வச்சு ஒரு சத்தான பொருளை இருப்பு வச்சு அப்பப்போ சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு மகிழ்ந்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.